நிறைய அனாதை குழந்தைகளுக்கும் ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் உடல் ஊனமான குழந்தைகளுக்கும் நிறைய சமூக சேவை செஞ்சிருக்கிறாரு. நிறைய பேருக்கு வீடு இல்லாதவங்களுக்கு நிறைய பேருக்கு இது போன்ற நிகழ்ச்சிகளில் வந்து இதில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு நிறைய பேருக்கு வீடெல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒரு நிகழ்ச்சியில் உங்களுக்கெல்லாம் பேசுறங்கிறதுக்காக இது பேசலை, உண்மையிலே எல்லார் கையிலையுமே செல் இருக்குது, நீங்கள் அதில் சர்ச் பண்ணி பாருங்க. இந்த பாடலுக்கு உங்களால் முடிந்த உதவி ஏதோ உங்கள் கையில் கிடைச்சதை கொடுங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பளிப்புகளும் ஏதோ ஒரு அனாதையாக வாழக்கூடிய ஒரு குழந்தைகளுக்கு ஒரு படிப்பு செலவுக்கோ, ஒரு டீ காபி செலவுக்கோ, ஒரு ஆடை உடுத்துவதற்கு தேவையான செலவுக்கோ பயன்படும் என்பதை அன்போடு தெரிவித்து இது உங்கள் மத்தியிலே அன்பு ரசிக பெருமக்களே.
ஏ பிஞ்சு மனசே பிஞ்சு உசுரே ஒன்னும் தெரியா சின்ன வயசே தீயோடு விளையாண்ட சின்ன ரோசாவே தீயில் கருகும் போது என்ன நினைச்ச சொல்லு ராசாவே. தீயோடு விளையாண்ட சின்ன ரோசாவே தீயில் கருகும் போது என்ன நினைச்ச சொல்லு ராசாவே. கும்பகோண சீமையில கோயிலுக்கு பஞ்சமில்ல சாமி எல்லாம் எட்டி நின்னு கிட்டவல்லையோ என் பெத்த வயிறு பத்தி எரியுது இன்னும் புரியலையோ. என் பெத்த வயிறு பத்தி எரியுது இன்னும் புரியலையோ. காலையில பள்ளிக்கூடம் போகும்போது டாட்டா காட்டி போய் வாரம்மா என்று போன மகனே, நீ போனமாக வெந்ததேனோ சொல்லு மகளே. நீ போனமாக வெந்ததேனோ சொல்லு மகளே. எலுமிச்ச நிறத்தில இழந்த பூ சட்டதச்சு பொட்டிக்குள்ள வச்சிருக்க சின்ன ரோசாவே, நீ எப்ப வந்து போட்டுக்குவ சொல்லு ராசாவே. நீ எப்ப வந்து போட போற சொல்லு ராசாவே. நீ எப்ப வந்து போட போற சொல்லு ராசாவே. யாருக்கு என்ன தீங்கு செஞ்ச, யாருக்கு என்ன பாவம் செஞ்ச, இந்த நிலைமை எந்தனுக்கு வந்து சேர்ந்ததே. இனி இந்த கொடுமை யாருக்குமே வர வேண்டாமே. இனி இந்த கொடுமை யாருக்குமே வர வேண்டாமே. இனி இந்த கொடுமை யாருக்குமே வர வேண்டாமே. கருகி போன குழந்தையில என் குழந்தை எது என்று அடையாளம் கூட எனக்கு தெரியவில்லையே. உன்னை மடியில் போட்டு கதறி அழ முடியவில்லையே. உன்னை மடியில் போட்டு கதறி அழ முடியவில்லையே. உன்னை மடியில் போட்டு கதறி அழ முடியவில்லையே. பள்ளிக்கூடம் விட்டு நீயும் வீடு வந்து சேரும்போது அம்மா அம்மான்னு ஆசை வார்த்தை பேசு மகளே. ஆசை வார்த்தை எப்ப கேப்பேன் சொல்லு மகளே. ஆசை வார்த்தை எப்ப கேட்பேன் சொல்லு மகளே. ஆசை வார்த்தை எப்ப கேட்பேன் சொல்லு மகளே. பிரம்மா என்று சொல்லுறீங்க, அல்லாஹ் என்று சொல்லுறீங்க, இயேசுநாதர் என்று கூட சொல்லுறீங்களே. உங்க சாமி கிட்ட சொல்லி குழந்தைய திருப்பி தாங்களே. உங்க சாமி கிட்ட சொல்லி குழந்தைய திருப்பி தாங்க, உங்க சாமி கிட்ட சொல்லி குழந்தைய திருப்பி தாங்க. அம்மா அம்மான்னு அழுதியா, அப்பா அப்பான்னு கூப்பிட்டியா, ஐயோ ஐயோ நலரணியா செல்வ மகனே, நீ அழுத குரல் கேட்கலையே சின்ன மகனே, நீ அழுத குரல் கேட்கலையே சின்ன மகன். கோடி கோடி கொடுத்தாலும் கோட்டை வாசல் திறந்தாலும் கொல்லி போட கூட எனக்கு பிள்ளை இல்லையே, உன்னை கொல்லி கட்டையா பார்த்தழுதேன் சின்ன ரோசாவே, எனக்கு கொல்லி போட யார் வருவார் சொல்லு ராசாவே. கோடி கோடி கொடுத்தாலும் கோட்டை வாசல் திறந்தாலும் கொல்லி போட கூட எனக்கு பிள்ளை இல்லையே, உன்னை கொல்லி கட்டையா பார்த்தழுதேன் சின்ன ரோசாவே, எனக்கு கொல்லி போட யார் வருவார் சொல்லு ராசாவே, எனக்கு கொல்லி போட யார் வருவார் சொல்லு ராசாவே, எனக்கு கொல்லி போட யார் வருவார் சொல்லு ராசாவே.
என் வீடு முழுக்க இருக்கிற என் அப்பாவோட வேதவாசம் சொல்லும் அவர் எனக்காக படுற கஷ்டத்தையும் உழைப்பையும். நான் ஒரு வயசா இருக்கும்போது என் அப்பாவோட கைவிரல் பிடிச்சு நடக்க ஆரம்பிச்சேன். எனக்கு அந்த ஒரு விரல் கொடுக்குற தைரியம் போதும் இந்த உலகத்தை ஜெயிக்க. 100 வயசானாலும் எனக்கு உன் விரல் வேணும்பா. என் வீடு.
நன்றி நன்றி. அன்பளிப்பு வாரி வாரி 18 அன்பு ரசிக பெருமக்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இசையரங்கில் தொடர்ந்து மீண்டும் ஒரு அற்புதமான பாடல்.